ஈரோட்டில் ஒரு பாட்டி 113 வயசு என்னமோ, நான் போய் பார்க்கும் பொழுது அவங்க போகும்போது திரும்ப திரும்ப ஒரே டைலாக் தான் பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யாரோ என்ன சொல்லிட்டு போறாங்க, எதையும் மனசுல வச்சுக்காதப்பா. யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க, எதையும் மனசுல வச்சுக்காதப்பா, அவங்க அறிவு அவ்வளவுதான். அருமையான வார்த்தை. நாம் என்னமோ என்ன பண்ணுவோம், யாராவது சொன்ன விஷயத்த அவன் அப்படி சொல்லிட்டான், எவ்வளோ திமிரு அவனுக்கு, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் அப்படின்னு ஞாபகம் வச்சு வச்சு நம்ம தான் ஒன்றும் இல்லாமல் போவோம். அந்த பாட்டிங்க ஏன் 150 115 வயசு வாழ்ந்தாங்கன்னா, யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க, அவங்களுக்கு அறிவு அவ்வளோதான் அப்படின்னு வாழ்ந்துருக்காங்கங்க. அப்போ எதையுமே உள்ள எடுத்துக்கல. அடுத்தது போகும்போது எதை கட்டிட்டு போறோம், அடுத்த டைலாக் என்ன கொண்டு போக போறோம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். மூணே டைலாக திரும்ப திரும்ப சொன்னாங்கங்க. குருமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறாரு ஈரோட்டில், வர்மா சிகிச்சை கொடுப்பவர். அவரும் அவர் மனைவியும் சேர்ந்து ஒரு ஆர்கானிக் ஹோட்டல் வச்சிருக்கிறாங்க ஈரோடு பக்கத்தில். அவங்களுடைய பாட்டி கூட்டிட்டு போய் காமிச்சாருங்க. அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது. நான் போய் பார்க்கும்போது ஒரு 115 வயசுல உட்காந்துட்டு கறிச்சோறு சாப்பிட்டு இருக்காங்க, நல்லா மென்று மென்று சாப்பிட்டு இருக்காங்க. என்ன பார்த்துட்டு சொல்றாங்க. நான் கேட்டேன், எல்லாத்துக்கும் இதுதான் சொல்லுவாங்க. ஆமா, எல்லாத்துக்கும் இதுதான் சொல்லுவாங்க. நாங்க திரும்ப சொல்றேங்க, யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க, அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான், எதையும் மனசுல வச்சுக்காத. போகும்போது எதை கொண்டு போறோம், எல்லாரும் நல்லா இருக்கும்.